மஞ்சரியோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. ஸோ அவங்க அம்மா வந்து ரொம்ப இமோஷ்னலாக இருக்காங்க. ஏன்னா மஞ்சரிக்கு இனிஷியலாக கொஞ்சம் ரொம்ப நெகட்டிவாக போச்சு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ஸோ அதை பற்றி பேசுகிறாங்க. என்னடா எல்லாரும் நம்ம பொண்ணு ரொம்ப கொடுமை அப்படின்னு சொல்லி அது ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே முழுங்கிட்டாங்க அந்த வார்த்தையை, பப்ளிக்கில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. பாவம் அவங்க ஒரு அம்மா இல்லையா, அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுது. ஸோ அவங்க அந்த பொண்ணை சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் பரவாயில்ல, ரொம்ப மெச்சூர்டாக நடந்துக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே நல்லா பேசினாங்க. அப்போ வந்து அந்த குட்டி பையன் கிட்ட வந்துட்டு எல்லாரும் கேட்குறாங்க, மஞ்சரி கேட்குறாங்க, உனக்கு யாரை பிடிக்கணும்னா எனக்கு அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறான். உடனே என்ன சொல்லக்கூடாது, என்ன தவிர யாரை பிடிக்கும் அப்படின்ன உடனே அவன் சொல்கிறான், எனக்கு முத்துக்குமரனை பிடிக்கும் அப்படின்னு. செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ முத்துக்குமரனுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை பயங்கர சப்போர்ட்டு, இப்போ மஞ்சரியோட பையனும் பயங்கர சப்போர்ட் போல இருக்குது. அது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதான். ஏற்கனவே தீபக் அண்ணாவோட பையன் வந்து அண்ணா I love யூன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இப்போ இந்த குட்டி பையனும் வந்துட்டு சொல்கிறான். அப்புறம் அவன் சொல்கிறான், வீட்டுக்கு வரும்போதே ஃபுல்லாக 24/7 இதான் ஓடிட்டே இருக்கும், அம்மா இதான் பார்த்துட்டே இருப்பாங்க அப்படின்னு. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து அழுவேம்மா, நான் அழுவேன், உங்கள் அப்பா அழுவாங்க, அக்காவா தங்கச்சியாக தெரியல, அந்த அவங்களும் ரொம்ப அழுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மஞ்சரி அவங்க பட்டுன்னு நினைக்கிறேன், அவங்கள கேட்குறாங்க, இங்கே வரலையா அப்படின்னு கேட்டோடனே, இல்லை வரல, நீ தைரியமாக விளையாடுன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அக்கா. உடனே மஞ்சரி வந்துட்டு, இல்லை சொல்லுங்க என்னாச்சு, ஏன் வரல அப்படின்னு உடனே, இல்லை எல்லாம் வெளியே வந்து பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை, நீ தைரியமாக விளையாடுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே மஞ்சரியும் சரின்னு சொல்லி அப்படி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீ ரொம்ப நெகட்டிவாக போச்சு. உடனே இதெல்லாம் இல்லைம்மா, எல்லாருமே நல்லா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தாம்மா நீ விளையாடுறது, நீ உன்ன மாதிரி நீ எப்படி இருப்பியோ அதே மாதிரி தான் நீ விளையாண்டுட்டு இருக்க, வேற ஒரு ஆளாக மாற சொன்னால் எப்படி மாற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவங்க அம்மா கொஞ்சம் ஜாலியாக பேசுகிறதுக்கு மட்டும் சொல்கிறாங்க, கொஞ்சம் ஜாலியாக இரு, எப்போவுமே உருன்னு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தது தான், மஞ்சரி அவங்க பையன்கிட்ட கேட்குறாங்க, அம்மாவை பார்த்து உனக்கு டெவில் இருந்தால் பயமாக இருந்தாமான்னு. அப்போ அவங்க பையன், இல்லைம்மா எனக்கு என்ன நீ அம்மா அப்படின்னு சொல்லியிருப்பான். அப்புறம் மஞ்சரி வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து எவ்வளோ டெவிலாக இருந்தாலும் உனக்கு நான் எப்போவுமே ஏஞ்சல் தாண்டா அப்படின்னு நான் நிலவுக்கிட்ட சொன்னேன், அது வந்துச்சா டிவியில் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவங்க அம்மா இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே எனக்கு கேமராலாம் பார்த்து சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. ஸோ இந்த விஜய் டிவி இந்த ஒரு முக்கியமான ஒரு அம்மா பையனுக்கு சொன்ன இதை வந்து கட் பண்ணிட்டு எடிட் பண்ணி விட்ருக்காங்க. என் விஜய் டிவியில் வேறு கிரிஞ்ச் கண்டென்ட்லாம் போடுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது. ஒரு அம்மா அவங்க பையன்கிட்ட ஆசையாக பேசின மெசேஜை போட்டால் அவங்க குறைஞ்சா போயிடுவீங்க விஜய் டிவி. அது ஏன் கட் பண்ணாங்கன்னு அவங்களுக்கும் தெரில, நமக்கும் தெரில. ஸோ இதுதான் இப்போ போயிட்டுருக்கு லைவ்ல. அவங்க அம்மா வந்து நிறைய ரொம்ப வருத்தப்படவும் செய்கிறாங்க. அட் the same time அவங்க பொண்ணை நல்லா மோட்டிவேட் பண்ணவும் பண்ணுறாங்க, நல்லா விளையாடுறாங்கன்னு. நிலவுக்குட்டி கூட எல்லாரும் உட்காந்து பேசி சும்மா டிங் அனிமல் அப்படி ஏதோ வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் நிலவு கூட ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூட வந்தது வந்து அவங்க தங்கச்சியோட அக்காவோட ஹஸ்பண்ட் போல இருக்குது. அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.